நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அர்ச்சனா ஆசைப்படுறது என்றைக்குமே நடக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போது விஜய் பார்த்தீங்க அப்படின்னா சூர்யா தான் நந்தினியை கூட்டு வர சொன்னா அப்படின்ற சொல்லாமலே இப்போ நந்தினியை கோவிலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே என்ன ஆகுது அப்படின்னா விவேக் சூர்யா பார்த்தீங்கன்னா கையில் மாலையோட நின்றுட்டுருக்காங்க. அது எதுக்கு அப்படின்றது ரெண்டு பேர்த்துக்குமே புரியல. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா இந்த அர்ச்சனா வந்து கல்யாண ஆல்பத்தை பார்த்துட்டு இன்னும் சூர்யா தன்னை தான் லவ் பண்ணுறாரு, அவர் கண்ணில் வந்து நான் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு சூர்யா எனக்கு தான் அப்படின்ற ஒரு கற்பனையில் சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி உன் கண்ணில் நான் தான் தெரிகிறேன், நீ இன்னும் என்ன தான் காதலிக்க எனக்கு தெரியும், ஏதோ நந்தினி கழுத்தில் தெரியாமல் தாலி கட்டிட்ட அப்படின்ற மாதிரிலாம் சூர்யா வெறுப்பத்தும் சூர்யாவுக்கு செம்மையாக கோவம் வருது. சூர்யாவும் பார்த்தீங்கன்னா சத்தம் போடுறது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாரு. இது அர்ச்சனாவுக்கு செம்மையாக டென்ஷன் ஆகும். வீட்டில் எல்லா பொருளும் போட்டு உடைக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் நம்ம சூர்யா பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சனா சொல்கிற மாதிரி இல்லாமல் நான் தெரிஞ்சு தான் தாலி கட்டினேன், நான் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்றத இந்த அர்ச்சனாவுக்கு காமிக்கிறதுக்காக தான் இப்போது விஜய் மூலமாக நந்தினியை கோயிலுக்கு வர வச்சுருக்காரு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மாலை மாற்றிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸ் எடுத்து இவங்க இந்த அர்ச்சனாவுக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இது என்ன ஆகுது அப்படின்னா இந்த விஷயத்தை பற்றி நந்தினிகிட்ட சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்றதால நந்தினிக்கிட்ட விஜய்க்கு வந்து கல்யாண நாள், ஸோ அதுக்கு தான் நம்ம போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் வர வச்சுருந்துருக்காங்க. ஸோ சூர்யா வந்து நந்தினிக்கு சப்போர்ட்டாக நந்தினியை மெல்ல மெல்ல புரிஞ்சுக்கிறாரு, நந்தினிக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் நந்தினி நமக்கு எல்லா பிரச்சனையும் இவரால் தான் வருது, இவரை விட்டு போனால் போதும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. நாளைக்கு எபிசோடில் இப்போது நம்ம சூர்யா நந்தினி பார்த்தீங்கன்னா கோவிலில் மாலையெல்லாம் மாற்றி அந்த பூஜைலாம் முடிஞ்சிடுது. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. வீட்டில் இந்த மாதவியும் சுரேகாவும் நந்தினியை வழிமறித்து எங்கே போயிட்டோன்னு சொல்லி கேட்க நந்தினி இன்றைக்கி விஜயக்காவுக்கு கல்யாண நாள், அது கோவில் போட்டோன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மாதவி சொல்கிறா இன்றைக்கி விஜய்க்கு கல்யாண நாள் கிடையாது அப்படின்னு சொல்லும்பொழுது தான் நந்தினிக்கு உண்மை தெரிய வருது.